இந்திய சமூகம் என்பது சாதியால் இருக்கப்பட்ட சமூகமாக இன்று வரையில் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டாம் உலகப் போரின் போது இந்தியா பிரிட்டிஷ் அரசிற்கு ஆதரவாக தன்னுடைய படைகளை நிறுத்தி கொண்டிருந்தது. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பாரதிதாசன் அவர்கள் புதுச்சேரியில் ஒரு தொடக்க கல்வி ஆசிரியராக ஒரு கிராமத்தில் ஒரு ஆசிரியர் பணியை மேற்கொண்டிருக்கிறார். அப்போது எம்டன் கப்பல் என்கின்ற ஒரு கப்பல் இந்தியா மீது குண்டு போடுகிறது என்கின்ற ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் இருந்த கிராமத்தில் இருந்த மக்கள் எல்லாம் சாதி, மதம், இனம் அனைத்தையும் மறந்துவிட்டு அந்த குண்டு போட்டா நாம இறந்துருவோம் அப்படின்னு பயந்து இன்னொரு ஊருக்கு குடிபெயர்ந்து அந்த இடத்தில் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பத்து நாள் ஆகிறது, குண்டு போடவில்லை. எம்டன் கப்பல் வந்த வழியே இந்தியாவின் மீது குண்டு போடாமல் திரும்பி சென்று விட்டது. வந்து பத்து நாள் ஆச்சே, இந்த எம்டன் குண்டை போடுவாங்களா இல்லையா, போர் நிக்குமா இல்லையா, என்ன செய்யறது அப்படிங்கிறப்போ உணவு வாங்கக்கூடிய இடத்தில் ஏற்பட்ட தகராறு மூலியமாக அந்த பத்து நாளுக்கு பிறகுதான் இவர் இன்ன சாதி, இவர் இன்ன மதம், இவர் மேலானவர், இவர் கீழானவர் என்கின்ற ஒரு பெரிய சண்டை வருகிறது. அந்த சண்டையை பார்த்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்கிறார், தோழர் சுஜித் சொன்னார்கள் இல்லையா, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் போர் வந்த போது தந்தை பெரியார் அவர்கள் மதத்தை பற்றியும் சாதி ஒழிப்பை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தார். இந்தியாவிற்கு மிகப்பெரிய போர் நடந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் சாதி ஒழிப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், இதை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று தந்தை பெரியார் அவர்களிடம் கேட்டபோது, இந்த சூத்திர பட்டம் ஒழிய வேண்டுமானால் சைனாக்காரன் இந்த நாட்டை தாக்கி சைனாக்காரன் வந்து இந்த நாட்டையே பிடித்து கொண்டு சாதி ஒழியும் அப்படின்னு சொன்னா நான் சைனாக்காரனை தான் ஆதரிப்பேன்னு வெளிப்படையாக சொன்னாரே தந்தை பெரியார் அவர்கள். அந்த கொள்கைக்கு இம்மி அளவும் சற்றும் குறையாமல் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னார், எம்டன் கப்பலே நீ திரும்ப வா, திரும்ப வந்து என் மக்களின் மீது குண்டை போடு, சாதியிலும் மதத்திலும் ஊறி இருக்கக்கூடிய இந்த மக்கள் இன்றோடு அழிந்து ஒளியட்டும், புதிய சமூகம் பிறக்கட்டும் என்று சாதி ஒழிப்பிற்காக பாடிய தலைவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன்.